Hi hello வணக்கம் அண்ட் welcome back to இனி ஒரு புது வீடியோ. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது T N E A twenty twenty four engineering கவுன்சிலிங்கான round two counselling அப்படின்றது நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாய்ஸ் ஃபில்லிங் ஆரம்பிச்சிருச்சு, சரிங்களா? ஸோ அதில் ரவுண்ட் டூ கவுன்சிலிங்கோட டே டூ அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா eleven eight twenty twenty four right. So இன்னைய தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாய்ஸ் ஃபில் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க. அண்ட் நேற்று தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில மாணவர்கள் நம்ம ஆல்ரெடி என்னதான் ரவுண்ட் ஒனுக்கு சொல்லியிருந்தாலுமே கூட அந்த மாணவர்கள் அப்படின்றவங்க நிறைய பேர் வந்துட்டு அந்த மிஸ்டேக் செஞ்சிருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன். ஸோ அதை நீங்களும் செய்யாதீங்க, சரிங்களா? ஸோ வீடியோ முழுமைக்கு பாருங்க. அந்த வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ரவுண்ட் ஒன், அதாவது ரவுண்ட் ஒன் கவுன்சிலிங் முடிஞ்சிச்சு. ஸோ அப்போடைய ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் நேற்று வந்து வந்திருக்கும், பார்த்துருப்பீங்க, சரிங்களா? அண்ட் ரவுண்ட் டூவோட சாய்ஸ் ஃபில்லிங் அப்படின்றது அதாவது நாளைக்கு சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் ரவுண்ட் டூவோட சாய்ஸ் ஃபில்லிங் அப்படின்றது நடக்க போகுது, சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் அண்ட் ஆல்சோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கவர்மெண்ட் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரெண்டு பேத்துக்கு தான் நடக்குது. ஒகேஷனல் கவுன்சிலிங் அப்படின்றது முடிஞ்சிச்சு, சரிங்களா? அண்ட் ரவுண்ட் டூ ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் யார் யாரெல்லாம் சாய்ஸ் ஃபில் பண்ண போறீங்களோ, ஆல்ரெடி சாய்ஸ் ஃபில் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, ஒன்ஸ் நீங்கள் வந்து இங்கே இருக்கு இல்லையா, நீங்கள் ஜென்ரலில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதா இருந்தால் இந்த ஜென்ரல் லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள். And government seven point five வந்தால் இந்த கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி போயிட்டு அதாவது வேகன்சி லிஸ்ட் அப்படின்னு சொல்லி வந்திருக்கும், சரிங்களா? வேகன்சி லிஸ்ட் அப்படின்றது வந்திருக்கு. ஸோ என்னென்ன காலேஜஸில் என்னென்ன டிபார்ட்மெண்ட்ஸ் அவைலபிள் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு கொஞ்சம் இது பண்ணுங்க. அதாவது Anna university, C E G campus, M I T கேம்பஸ்லாம் ஒரு சில இதெல்லாம் வந்துட்டு இருக்குது, சரிங்களா? மோஸ்ட் ப்ராபப்ளி டாப்பில் இருக்கக்கூடிய இதெல்லாம் வந்து இருக்காது. சிஎஸ்சி, இசிஇ அந்த கோர்சஸ் அதில் வந்து அவைலபிள் இருக்காது. ரிமைனிங் ஒரு சில கோர்சஸ் வந்துட்டு அவைலபிள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எனிவே நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? அடுத்ததை வந்து பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் வந்துட்டு இதை டவுன்லோட் பண்ணிட்டு நிறைய வந்து போட்டு பார்த்தீங்கன்னா வரும் பாருங்கள். ஆர்எம்கே இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, ஆர்எம்டி இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, சரிங்களா? நிறையா காலேஜஸ் வந்துட்டு இந்த இடத்துல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது ஈச் அண்ட் எவ்ரி காலேஜஸில் இருக்கக்கூடிய ஈச் அண்ட் எவ்ரி டிபார்ட்மெண்ட்ஸ் உங்களுக்கு வேகன்சி லிஸ்ட் அப்படின்றது வந்திருக்கு. ஆல்ரெடி வந்து நிறைய பேர் பார்த்துட்டு தான் வந்து சாய்ஸ் ஃபில் பண்ணியிருப்பீங்க. ஒன் ஆர் டூ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சாய்ஸ் ஃபில் வந்துட்டு பண்ணலை, சரிங்களா? அதுக்காக வந்துட்டு நான் இந்த வந்து இன்னைக்கு வந்து பேசிகிட்டு இருக்கேன், சரிங்களா? அண்ட் உங்களுக்கான சாய்ஸ் லிஸ்ட் அப்படின்றது ஆல்ரெடி வந்திருக்கும், அதை பார்த்துருப்பீங்க. அண்ட் நம்ம சைட்லேருந்து உங்களுக்கு மெயில் பண்ணி சென்ட் பண்ணி வச்சிருப்போம். ஒன் ஆர் டூ ஸ்டூடெண்ட்ஸை தவிர மீதி எல்லாத்துக்கும் சென்ட் பண்ணியிருப்போம், சரிங்களா? அண்ட் அனதர் திங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்துட்டு நேற்று தினம் மாணவர்கள் வந்து என்ன தவறு செஞ்சிருக்காங்க அப்படின்னா, நம்ம நிறைய டைம் சொன்னோம், சாய்ஸ் ஃபில்லிங் வந்துட்டு நீங்கள் ஹரியப் பண்ணி பண்ணாதீங்க, அப்படியே பொறுமையாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஹரியப் பண்ணி சாய்ஸ் ஃபில் பண்ணி சாய்ஸ் லாக்குமே வந்து கொடுத்து வச்சிட்டாங்க. ஸோ சாய்ஸ் லாக் அப்படின்ற இன்னைக்கு பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, அல்லது நாளைய தினம் ரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் வந்து சாய்ஸ் லாக் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து சொல்லியிருக்கோம், சரிங்களா? அண்ட் ரொம்ப ஹரியப்பாக பண்ணுறனால அவங்க வந்து ஏன் வந்து இப்படி ஹரியப்பாக பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கான ஒரு ரீசன் சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டாக நான் வந்து சாய்ஸ் ஃபில் பண்ணிட்டேன், சாய்ஸ் லாக் பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து டாப் காலேஜஸில் சீட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க ஒரு பொய் அப்படின்னு சொல்லி சொல்லலாம், சரிங்களா? அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் சிக்ஸ்டி கட் ஆஃப் இருக்குது அப்படின்னா உங்களுக்கான கட் ஆஃப் உங்களுடைய ரேங்க் என்னவோ அதுபடி தான் வரும். இப்போ twenty six thousand six hundred and fifty five cut off வந்து ஃபர்ஸ்ட், அதாவது ரேங்க் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அவங்களிருந்து அடுத்து fifty six, fifty seven, fifty eight something அப்படி தான் வந்துட்டு வரும். நீங்கள் எடுத்தோன்னே வந்துட்டு உங்களுடைய ரேங்க் வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா thirty six thousand six hundred and eighty four means அந்த இது வந்து கண்டிப்பாக வராது, சரிங்களா? அதை வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஹரியப் இல்லாமல் சாய்ஸ் ஃபில் பண்ணுங்கள். நேற்று தினம் மாணவர்கள் வந்து நிறைய பேர் சாய்ஸ் லாக்கும் பண்ணிட்டாங்க. ஸோ ஒன்ஸ் சாய்ஸ் லாக் பண்ணிட்டா அவ்வளோதான், வேறு ஒன்றுமே நீங்கள் பண்ண முடியாது. அதை வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அண்ட் அனதர் திங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல இன்னொரு கருத்து வந்து நான் சொல்கிறேன். என்னன்னா உங்களுக்கு இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, அதாவது which is என்ன சொல்கிறது, மனித மூளை அப்படின்றது கொஞ்சம் அதான் அப்பப்போ ஆசிலேட் ஆகிட்டே இருக்கும், சரிங்களா? நீங்கள் வந்து சாய்ஸ் லாக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை சேஞ்ச் பண்ண முடியாது. அண்ட் ப்ரிவியூ எடுத்து டவுன்லோட் பண்ணி டவுன்லோட் your choices கொடுத்து ப்ரிவியூ பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து சாய்ஸ் லாக் பண்ணுங்க, சரிங்களா? அதையுமே வந்து நேற்று ஒரு சில மாணவர்கள் பண்ணாம விட்டுருக்காங்க. அதனால continuously repeatedly I telling this one, right? So இதை கொஞ்சம் வந்து பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ அந்த வீடியோ அவ்வளோதான். அப்படியே பார்த்ததுக்கு நன்றி. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா like, share and subscribe. So all the best for your better future. Thank you.